சமீபத்தில் பல அமெரிக்க செயற்கைக்கோள்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா மீது விதிக்கப்பட்ட கடுமையான வரி. உண்மையாவே புவிசார் அரசியலில முக்கியமான பாடம் சொல்லப்படுகிறது. ஒரு நாடு வந்து இன்னொரு நாட்டை எப்பவுமே குறைச்சி மதிப்பிடக்கூடாது. ஏன்னா எப்போ என்ன சூழ்நிலை மாறும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஒரு நாடு இன்னொரு நாட்டை சார்ந்தே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்தியாவுக்கும் மீதான வரிகளை அமெரிக்கா விதித்த போது அதே அமெரிக்காவை கடுமையான பொருளாதார சிக்கலில் சிக்கியது. NASA போன்ற பெரிய நிறுவனங்களே தனது சில செயற்கைக்கோள்களை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது எப்படி நடந்துள்ளது என்று எல்லோரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. இந்தியாவின் தேஜாஸ் அடுத்த தலைமுறை போர் விமானத்திற்காக அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த இன்ஜினை வாங்க ஒப்பந்தம் முடிவடைந்துள்ளது. இது இந்திய விமானப்படைக்கு ஒரு பெரிய முன்னேற்றமாக அமைந்துள்ளது. இனி தேஜாஸ் எம் கே இரண்டு இன்னும் வேகமாகவும் இன்னும் சக்தி மிகுந்ததாகவும் பறக்கப் போகின்றது. அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அமெரிக்க அரசாங்கம் பணி நிறுத்தத்தில் இருப்பதால் NASA கூட தனது பல பணிகளை நிறுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. நிதி குறைவால் விண்வெளி ஆய்வுகள், ஏவுகணை பணிகள், பொதுமக்களுக்கு தகவல் வழங்கும் NASA வின் அதிகாரப்பூர்வமான வலைத்தளம் மூடப்பட்டுவிட்டது. இந்த நெருக்கடி இந்தியா அமெரிக்காவிற்கு கடுமையான வரி கட்டணங்களை விதித்த நேரத்தில் ஏற்பட்டுள்ளது. முக்கியமான தகவலாக NASA வின் தினசரி தகவல் சமூக ஊடகம், ஊடகங்கள் மற்றும் வலைத்தள அப்டேட்கள் எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. பெரும்பாலான செயல்பாடுகளும் முடங்கியுள்ளது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இது அமெரிக்காவுக்கு மிகவும் பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. இதனால் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள விண்வெளி வீரர்கள், சூரிய மண்டலத்தில் இயங்கும் மின்கலன்கள் மற்றும் செயற்கைக்கோள்களின் பாதுகாப்பு அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளன. இப்போ அமெரிக்கால பெரிய பிரச்சனை நடந்துட்டே இருக்கு. NASA வில் சந்திர பயண திட்டங்கள், அறிவியல் ஆராய்ச்சிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் முக்கியமான வேலைகள் எல்லாமே இப்போதைக்கு நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. பணி நிறுத்தம் காரணமாக ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் சம்பளம் இல்லாம வீட்டுல இருக்கிறாங்க. இது உலகம் முழுவதும் கவனிக்கப்படும் ஒரு முக்கியமான நிலைமை. அமெரிக்கா விரும்பினால் இந்த நேரத்தில் இந்தியாவிடம் உதவி கேட்கலாம். ஆனால் இந்நிலைமை இந்தியா அமெரிக்கா அறிவியல் மற்றும் விண்வெளி ஒத்துழைப்பில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இரு நாடுகளும் சேர்ந்து செய்திருந்த பல ஆராய்ச்சிகள் இப்பொழுது பாதிக்கப்பட்டுள்ளது. இது வந்து நமக்கு ஒரு பாடமாக இருக்கின்றது. தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒற்றுமை வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம வந்து இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். இஸ்ரோ தன்னம்பிக்கையுடன் வலுவான நிதி ஆதரவுடன் முன்னேறி வரும் அமைப்பு. அமெரிக்கா எதிர்கொள்கின்ற இந்த பிரச்சனைகளிலிருந்து இந்தியா எதிர்காலத்தில் தன்னை பாதுகாக்கக்கூடிய திறமையை கற்றுக்கொள்கிறது. அமெரிக்கா விரும்பினால் அதன் விண்வெளி திட்டங்களை முன்னேற்ற இஸ்ரோவின் உதவியை பெறலாம். ஆனால் ஏற்கனவே அமெரிக்கா இந்தியாவிற்கு சில கட்டணங்களை விதித்திருப்பதால் உதவி செய்யும் வாய்ப்பு மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றது. அதனால் இப்போதைக்கு இந்தியாவின் மூலமாக அமெரிக்காவிற்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்கப் போவதில்லை. இப்போது இந்தியாவின் ஸ்டேஜாஸ் திட்டத்திலிருந்து ஒரு செய்தி வந்துள்ளது. அது என்னவென்றால், இந்தியாவின் பெருமையான Tajas எம் கே இரண்டு அதன் முதல் விமானம் விரைவில் நடைபெற இருக்கின்றது. இது இந்திய வான்படைக்கு ஒரு புதிய அத்தியாயம். முழுக்க இந்திய தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட இந்த அடுத்த தலைமுறை போர் விமானம் உலக அரங்கில் இந்தியாவின் திறமையை மீண்டும் நிரூபிக்கப் போகின்றது.
இந்தியா தேஜாஸ் விமானத்தை இரண்டு வகையாக உருவாக்கியுள்ளது. முதல் வகை தேஜாஸ் எம் கே ஒன்று அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக்கல் நிறுவனத்தின் இன்ஜினுடன் வருகின்றது. இரண்டாவது தேஜாஸ் எம் கே இரண்டு. இது இன்னும் சக்தி வாய்ந்த அமெரிக்க இன்ஜினுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த இன்ஜின் ஒப்பந்தத்தால் நமக்கு பெரிய தொழில்நுட்ப பரிமாற்ற வாய்ப்பு கிடைத்துள்ளது. சுமார் எண்பது சதவீத தொழில்நுட்பம் இந்தியாவுடன் பகிரப்படும் ஒரு ஒப்பந்த கையெழுத்தானது. இதன் ஆரம்ப செலவு சுமார் ஒரு பில்லியன் டாலர் என கணக்கிடப்பட்டிருந்தாலும் அமெரிக்கா அதை எதிர்காலத்தில் குறைக்கும் என தெரிவித்துள்ளது. இப்போது நமது தேஜாஸ் போர் விமானத்தின் விநியோக தேதி உறுதி செய்யப்பட்டுள்ளது. முதலில் இது இந்த ஆண்டு பறக்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்தனர். இப்பொழுது அதனை மாற்றி அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் பறக்கவிடப் போகின்றதாக செய்தி வெளியாகியுள்ளது. தேஜாஸ் எம் கே இரண்டு என்பது இந்திய விமானப்படைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். இந்த விமானத்தில் நவீன கெனிக்ஸ் சிஸ்டமும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ரேட்டாரும் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும் இது மின்னணு போர் திறமைகளையும் கொண்டுள்ளது. தேஜாஸ் நவீன ரக விமானம் மிராஜ் மற்றும் மிக் போன்ற விமானங்களை மாற்றுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய மாடலின் முன்மாதிரி அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் தயாராகும் என தகவல் வெளியாகியுள்ளது. இது ஒரு நடுத்தர போர் விமானமாகும். அதாவது இது வேகமும் சக்தியும் சமநிலையாக கொண்டதாக அமையுகின்றது. அதனால் இது சிறந்த செயல்திறனும் மிகுந்த சுறுசுறுப்பையும் பெற்றுள்ளது. இப்பொழுது தேஜாஸ் எம் கே இரண்டு விமானம் ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் எஃப் நான்கு ஒன்று நான்கு என்ற சக்தி வாய்ந்த இன்ஜினினை பயன்படுத்தியது. இந்த இன்ஜின் பழைய தேஜாஸ் விமானத்தில் இருந்த எஃப் நாற்பது நான்கு என்ஜினை விட அறுபது சதவீதம் அதிக தள்ளல் சக்தியை தருகின்றது. அதனால் தேஜாஸ் எம் கே இரண்டு இன்னும் வேகமாக பறக்க முடியும். பலவித ஆயுதங்களையும் எடுத்துச் செல்ல உதவிகரமாக அமைகின்றது. நீண்ட தூரம் போராடும் திறனையும் பெறுகின்றது. அதாவது தேஜாஸ் எம் கே ஒன்று விட தேஜாஸ் எம் கே இரண்டு மிகவும் பலசாலியாக அமையப் போகின்றது. மேலும் அஸ்திரா, பிரமோஸ் போன்ற இந்தியாவில் உருவான ஏவுகணைகள் இதில் எளிதாக இணைக்கப்படுகின்றன. இந்த திட்டம் என்பது சதவீதம் இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களை கொண்டு உருவாக்கப்படுகிறது. அதாவது இந்த தேஜாஸ் எம் கே இரண்டு விமானத்தில் பெரும்பாலான பாகங்கள் நம் நாட்டிலேயே தயாராகின்றன. இது மட்டுமில்லாமல் எதிர்கால இலக்கு தொண்ணூறு சதவீதம் வரை முழுமையாக நமது இந்தியாவிலேயே தயாராகும் நிலைமைக்கு கொண்டு வரப்போகின்றோம். முதல் முன்மாதிரி விமானம் ஏற்கனவே தயாராகி கொண்டிருக்கின்றது. மேலும் நூற்று பத்து முதல் நூற்று இருபது விமானங்கள் கொண்ட முதல் தொகுதியும் விரைவில் உற்பத்திக்கு தயாராகும் என கூறப்படுகிறது. இயந்திர விநியோக சங்கிலி முடிந்தவுடன் பெரிய அளவில் உற்பத்தி தொடங்கும். இதற்கிடையே இந்திய அரசு இன்னொரு பெரிய பணியை தொடங்கியுள்ளது. அது இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட்டின் மறுசீரமைப்பு. பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆர்டர்கள் இருப்பதால் தகுந்த நேரத்தில் ஆயுதங்களை வழங்குவது ஒரு பெரிய சவாலாக இந்தியாவிற்கு இருக்கின்றது. அதற்காக இந்தியா எதிர்கால சிக்கல்களை தவிர்ப்பதற்காக H A L என்ற அமைப்பை முழுமையாக மாற்றி அமைக்க முடிவு செய்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.